Pandian Stores சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம அரசி கணக்குல ரூ. 1000 கம்மியா வருது அப்படின்னு சொன்ன உடனே எப்படி மிஸ் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது, புரிஞ்சு போச்சு. இன்னைக்கு உன் சின்ன மவன் வந்தான், அவன் தான் காசை எடுத்திருப்பான், அவனை முதல்ல வர சொல்லு அப்படின்னு சொல்லி கதிரை வர வச்சு, ஆமா இன்னைக்கு எதுக்கு நீ கடைக்கு வந்த, காசு எடுக்கிறதுக்கு தான் வந்தியா, ஒழுங்கா காசை திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. kathir இருந்துகிட்டு இல்ல இல்ல நான்லாம் காசை எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சாதிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து கரெக்டா நம்ம senthil, இல்ல இல்லப்பா நான் தான் கணக்கை தப்பா சொல்லிட்டேன், ஒருத்தர் 13,500 ரூபா தான் கொடுத்தாரு, பதிலுக்கு நான் 14,500 ரூபா சொல்லிட்டேன், அதனால தான் அந்த 1000 ரூபா இடிக்கும் அப்படின்னு எப்படியோ சொல்லி சமாளிச்சிட்டாப்புல நம்ம senthil. அந்த நேரம் பார்த்து கரெக்டா இங்க thangamayilum saravanan உம் அவங்க எடுத்துக்கிட்ட போட்டோவை வந்து பாத்தீங்கன்னா குரூப்ல சென்ட் பண்ணி விடுறாங்க. ஸோ அட் ஏ டைம்ல எல்லாருக்குமே அந்த மெசேஜ் வருது. ஒரு போட்டோ ரெண்டு போட்டோ இல்லை, எடுத்திருக்கிற எல்லா போட்டோவையும் இந்த thangamayil அனுப்பி வச்சிருக்கு. ஸோ எல்லாரும் பார்த்துட்டு என்னது இந்த பொண்ணு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப இங்க நம்ம pandiyan மட்டும் தங்கமயிலோட பெருமையை புராணமா பாட ஆரம்பிச்சுட்டாப்புல. பாத்தியா அந்த பொண்ணு ஹனிமூன் போனாலும் நம்மளையே நினைச்சுக்கிட்டு இருக்கு, நமக்காக போட்டோலாம் எடுத்து அனுப்பியிருக்கு, பாரு ஹோட்டல்லாம் எவ்வளோ பெருசா இருக்கு, ஏமா meena இவ்வளோ பெரிய ஹோட்டல்ல வெறும் 5000 ரூபாய்க்கு அந்த பொண்ணு தேடி பிடிச்சிருக்கு அப்படின்னா thangamayil எவ்வளோ புத்திசாலி பொண்ணா இருக்கும் அப்படின்னு meena கிட்ட சொல்லி குத்தி காமிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம pandiyan. மீனாவுக்கு தான் உண்மை தெரியும் இல்லையா, மனசுக்குள்ளாரியே வெம்பி வெம்பி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம meena. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, இதே போட்டோவை தங்கமயிலோட அம்மாவும் அப்பா தங்கச்சி எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே ஃபோன் பண்ணி, ஆமா காலையில 3 மணி நேரம் அவன் வீட்டுக்காரரு வெளியிலேயே நிக்க வச்சார்ல, அதுக்காக நீ என்ன பண்ணுன உன் வீட்டுக்காரர, உன் வீட்டுக்காரர்கிட்ட ஒரு நாள் ஃபுல்லா பேசாமல நீ இருந்திருக்கணும் அப்படி இப்படின்னு இங்க தங்கமயில ஒழுங்கா வாழவே விடாதாட்டுக்கு இந்த தங்கமயிலோட அம்மா அது இதையும் சொல்லி அங்க ஹனிமூன் ட்ரிப்புக்கு போய் அங்கேயும் பிரச்சனை பண்ண வைக்குது இந்த தங்கமயிலோட அம்மா. ஸோ இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.